இதெல்லாம் விட சிறந்த இது வந்து குட்டிபத்மினி பத்மினி சொன்னதுதான் வந்து மிகச்சிறந்த விஷயம் கண்ணன் ஏன்னா குட்டிபத்மினி பத்மினி உண்மையாகவே வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் யாரையும் தொடர்பு கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த ஒரு கனெக்ட் பண்ணக்கூடிய மிகச்சிறந்த இடத்துல அவங்க இருக்காங்க யாரை வேணாலும் அவங்களால கனெக்ட் பண்ண முடியும் தமிழ் சினிமா அவங்களை சரியாக பயன்படுத்திக்கல நான் கூட வந்து ரெண்டு மூணு நாள் தடவை வந்து அவங்களோட வந்து பயணித்தேன் ஆனால் அதை யாரும் அவங்க வந்து எப்பவுமே என்னன்னா இங்கே ஒரு இது ஒரு ஆணாதிக்க சமூகம் இது வந்து அவங்க ஒருத்த ஒரு ஒருத்தர் ச பார்த்து ஒன்று புறாமையாக இருக்கும் பெண்ணை பார்த்தோன்னே ஒன்று புறாமையாக இருக்கும் இல்லை சீப்பா இருக்கும் அதுதான் அவங்களோட திறமையை வந்து யாரும் இங்கே சரியாக இடப்பட மாட்டாங்க அது தமிழ் சினிமாவும் அப்படிதான் அவங்க நினச்சிருந்தா இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் அவங்கள சரியாக இருந்தா இன்னைக்கு தமிழ் சினிமா கண்டவங்கிட்ட போய் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு இடத்துல தமிழ் சினிமா இருந்திருக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இது வந்து ஒரு ஒரு அச்சைய பாத்திரத்தை கொண்டு வந்து தமிழ் சினிமா கொண்டு வந்து கொடுத்தோம் தமிழ் திரையினுடைய இடத்தை அவங்ககிட்டே நீங்கள் போய் பிரச்சை எடுக்க வேண்டாங்க அது இன்னைக்கு ஓடிடி ஆகி அது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய லெவல் வந்திருக்கும் அன்னைக்கு வந்து குட்டிபத்ம இன்னைக்கு ஜிடிவில இன்றைக்கி ஜிடிவியே வந்திருக்கா ஜிடிவி வந்து எங்ககிட்ட வந்து அன்னைக்கு நெகோஷியேட் பண்ணுறாங்க தமிழ் திற ஃபார்ட்டி ஃபார்ட்டி நைன் பர்சன்ட்டு தமிழ் இவங்க ஜிடிவி ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் நாங்கள் ஆரம்பிக்கலாம் நம்ம சேர்ந்து ஆரம்பிக்கலாம் நம்மளே ஜிடிவியே வாண்டா நீங்களே பண்ணுங்கன்னு கூட ஆனால் அன்றைக்கி இருந்தவங்களுக்கு அதனோடய வேல்யூ தெரியல எங்களோட வேல்யூன்னு தெரியல எதிர்காலத்தோட வேல்யூம் தெரில இன்னைக்கு வந்து எங்கேயோ போய் கை கை கட்டி நிற்க வேண்டிய இடத்துல தமிழ் சினிமா இருக்குது அந்த வகையில் வந்து குட்டி பற்றி சொல்லியிருக்காங்க நிச்சயமாக நீங்கள் வந்து உங்களுடைய இதுவும் வந்து கண்ணனுக்கு கொடுங்க அந்த சர்டிஃபிகேட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான வேலிடேஷனுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அது யார் யார் வேலிடேட் பண்ணுறாங்கிறத வச்சு தான் அந்த ஸ்டூடெண்ட் வெளியே போய் சொல்லிக்க முடியும் அந்த வகையில் கஷ்டப்படாமல் அவங்ககிட்ட வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய லக் அடிச்சிருக்கு இன்னைக்கு மேடையில் அந்த வகையில் கொட்டி பற்றி நன்றி அவங்க சொன்ன விஷயத்த கூட நாங்கள் ட்ரை பண்ணுறோமா அந்த அவார்டு உண்மையாகவே வந்து தமிழ் சினிமாவிலேருந்து மிகச்சிறந்த இயக்குனர் இந்தியாவில் இருக்க மிகச்சிறந்த இயக்குநர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள ஒரு அவார்டு கொடுக்குற இது வந்து நிச்சயமாக நாங்கள் முயற்சி பண்ணுறோம் நீங்கள் கூட இருந்து நீங்கள் கூட இருந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து ரொம்ப நன்றி இருந்தாலும் தானு சார் சொன்னதான் நான் தானு சார் இருக்க சொன்னேன் அதாவது சார் நான் வந்து எனக்கு இப்போ அறுபது வயசு ஆகிடுச்சு இந்த அறுபது வருஷத்தில் நான் மிகவும் வேதனை அடைந்த சமயம் நேற்று நேற்று தான் மிகவும் என்னோட மனவேதனை அவ்வளோ வேதனை ஏன்னா என்னுடைய தாய் தந்தையை என் கூட பிறந்தவங்களை வந்து எதிர்த்து நான் நிற்கிற போது நிற்கும் போது என்ன மாதிரியான ஒரு மனக்கஷ்டத்தில் இருந்தனோ அந்த மனக்கஷ்டத்தில் தான் நான் இருந்தேன் என்னை விட தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நன்மை செய்தவர்த்து வேற யாருமே இருக்க முடியாது வேற யாரும் எந்த தயாரிப்பாளர் இருக்க முடியாது எந்த நிர்வாகி இருக்க முடியாது இன்னைக்கு இருக்கிற நிர்வாகி இருக்க முடியாது இவருக்கு இருந்த நிர்வாகி இருக்க முடியாது அவ்வளோ மிகச்சிறந்த நன்மைகளை நான் பண்ணேன் நான் அவங்களுக்கு சொன்னேன் நான் ஒரு வாளா இருக்கேன் இந்த தமிழ் சினிமா எப்போலாம் மிக சிரமமான இடத்திற்கு எங்களை பயன்படுத்துவீங்க உங்களுக்கு யாரெல்லாம் எதிரியோ அவர்களை எதிர்ப்பதற்கு எங்களை பயன்படுத்திங்க அப்படின்னு நான் சொன்னேன் அவங்க காணொடியில் போய் உட்காந்துருந்தோம் நாங்கள் அவங்களுக்கு எந்த வித அவங்களுக்கு எந் எந்த ஈகோவும் இல்லாமல் அவங்க அழைத்த போதெல்லாம் நாங்கள் அவங்க போய் அந்த மேடை அவங்ககிட்ட போய் உட்காந்துருக்கோம் நாங்கள் போய் உட்காந்து பல நாட்கள் அவங்க யாரும் இல்லாமல் திரும்பி வந்திருக்கோம் பல மணி நேரம் காத்து வந்திருக்கோம் அதை பற்றி எனக்கு எந்த கவலையுமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவை வந்து ஒரு ஒரு சரியான திசையில் நோக்கி போடணும் அதுக்கு தமிழ் திரைப்பட ஏற்பட சரியா சரியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன் ஆனால் அவங்களுடைய புரிதலின்மை அது அதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாது ஒன்றா நான் நீங்கள் சொன்னதுக்கு நிச்சயமாக நான் துழிக்கிறேன் நீங்கள் அவங்க மேடையில் எல்லா எல்லா தயாரிப்பாளர் கூப்பிடுங்க நான் வரேன் நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தேன்னு சொன்னீங்கன்னா அந்த தவறை அந்த கடமை நான் திருத்திக்கிறேன் இது தவறு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் பண்ண தவறுன்னு சொன்னீங்கன்னா நான் திருத்திக்கிறேன் உங்களோட பிரச்சனையும் அது நீங்கள் பார்த்துக்கணும் திரைப்பட தயாரிப்பாளர்கள் இருக்கீங்கன்னா அவங்க நீங்கள் ஒன்றா சேர்க்கறதே நீங்கள் பார்த்துக்கணும் நீங்கள் இவங்கள ஒர்க் பண்ணக்கூடாது இவங்களோட ஒர்க் பண்ணக்கூடாதுனா அந்த பிரச்சனைக்கு நீங்கள் எங்களால் பண்ண முடியாது ஏற்கனவே எங்களுக்கு நிறைய கெட்ட பேர் இருக்குது ஃபிஃப்டிக்கு நிறைய கெட்ட பேர் இருக்குது அதை நிறுத்துறோம் இதை நிறுத்துறோன்னு அப்போது நாங்கள் எங்களை அடியாளாக பயன்படுத்துகிற வேலையை விட்டுட்டு எங்களை ஒரு போராளியாக பயன்படுத்தி இன்றைக்கி தமிழ் சினிமா எந்த நிலையில் இருக்குது அதை எதிர்கொள்ளக்கூடிய இடத்துல தயாரிப்பாளர் இருக்காங்களா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் இன்றைக்கி நாங்கள் வந்து போராடி பல விஷயங்களை இன்றைக்கி கொடுத்துருக்கோம் அதில் சைன் பண்ண கூட அவங்களுக்கு வந்து மனசு இல்லை என்ன ஒரு ஒரு இயக்குனர் இன்னைக்கு மேடையில் இருக்கார் பேரரசு நீங்கள் கேட்டு பாருங்கள் அந்த அந்த ஒப்பந்தத்தை வாங்குவதற்கு எவ்வளோ நாட்கள் நாங்கள் அவங்களோட சண்டை போட்டுக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது ஒரு ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஆரம்பிப்பதுக்கு முன்னாடி எவ்வளோ நாள் ஷூட்டிங் இருக்குது என்ன பட்ஜெட்டில் படம் எடுக்க போகிறார் எத்தனை நாள் அவர் எடுக்க போகிறார் எங்கே எடுக்க போகிறார் அது என்ன ஆர்டிஸ்ட் வேணும் என்ன கலைப்பொருட்கள் வேணும் எல்லா டீட்டெயிலும் கொடுத்து அந்த நாட்களுக்குள் அவர் படத்தை முடிக்க வேண்டும் அவர் கேட்ட அனைத்தையும் தயாரிப்பாளர் செய்து கொடுத்திருந்தால் அந்த நாட்களுக்குள் அந்த பட்ஜெட்டுக்குள் படத்தை முடிக்கவில்லை என்றால் இயக்குனர் சம்பளத்திலிருந்து கூட பிடித்துக்கொள்ளலாம்ங்கிற அக்ரிமெண்ட்டில் நான் கைது போட்டு கொடுத்துருக்கோம் சார் இந்த இந்த நூற்றாண்டு தமிழ் சினிமாவில் இது நடந்திருக்குமா இது நடந்த இதே மாதிரி அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் ஒளிப்பதிவாளர்களுக்கும் ஆர்ட் டைரக்டர்ஸுக்கும் மியூசிக் டைரக்டர்ஸுக்கும் எழுத்தாளர்களுக்கும் எல்லாருக்கும் இது போல் அந்த தமிழ் சினிமா ஒரு சரியான பாதையில் திட்டமிட்டு பட்ஜெட்டோட படம் எடுக்கணும் அப்படிங்கிறது நாங்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாரும் கன்வின்ஸ் பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்துருக்கோம் அதில் கையெழுத்து போடல இது வரைக்கும் இது உங்களால் பண்ணவே முடியாது உங்களால் பண்ணவே முடியாது நூறு வருஷம் நீங்கள் போகிறாங்களாலும் பண்ண முடியாது இப்போ அதை கண்ணு கொடுத்தா நீங்கள் நடப்பு தவறுப்பரோட சண்டை போடு அவங்க கூட ஒர்க் பண்ணாத இவங்க கூட இன்னைக்கு இன்றைக்கி நம்ம எதிரி இன்றைக்கி தமிழ் சினிமாவில் தமிழ் சினம் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு நாங்கள் எங்களோட சம்பளம் சார் உங்கள் மேலே நான் சொல்கிறேன் உங்களுக்கு தெரியாதில்ல பெரிய படம்னால் எங்கள் சம்பளம் மூணு சதவீதம் தான் சார் தமிழ் சினிமாவில் நீங்கள் கொடுக்குற சம்பளம் மூணு சதவீதம் தான் எங்கள் சம்பளம் அதாவது நான் சொல்கிறது வந்து டைரக்டரோ கேமராமேனோ அது மாதிரி வந்து டாப் லெவலில் இருக்கவங்களுக்கு நான் சொல்லலை மீதி பேர் இந்த டெய்லி வேஜஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் பெரிய பட்ஜெட்னா இப்போ நூறு கோடினால் எங்கள் சம்பளம் மூணு கோடி தான் ஆனால் சின்ன படங்களை வரும்போது அது இருபது பர்சன்ட்லேருந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் வருது இப்போ ஒரு கோடியில் பண்ணுறாங்கன்னா எங்களோட சம்பளம் முப்பது லட்சம் வரும் ஆனால் பெரிய படங்களுக்கு மூணு பர்சன்ட் தான் இப்போ நான் மூ இப்போ இந்த பத்து பர்சன்ட்டு இருபது பர்சன்ட்டுக்கும் நான் ஃப்ரீயாக பண்ணால் உங்களுக்கு லாபம் வந்துருமா இப்போ நீங்கள் படம் பண்ணுறீங்க உங்களுக்கு தெரியும் இங்கே உங்களுக்கு நீங்கள் உங்கள் பட்ஜெட்டு மூணு கோடின்னா எங்கள் சம்பளம் வந்து அதிகபட்சம் ஐம்பது லட்சம் ரூபாய் இப்போ வெறும் ஐம்பது லட்சம் தான் உங்களுக்கு நஷ்டமா மூணு கோடியில் நீங்கள் படம் பண்ணீங்கன்னா நாலு கோடி நஷ்டம் இன்றைக்கி அதுதான் இன்னைக்கு தமிழ் சினிமாவோட நிலமை எல்லாம் இந்த படத்தை ஃப்ரீயாக அவங்கவுங்க வாங்கிக்கிறது தான் இருக்காங்க தவிர ஒருத்தரும் விலை கொடுத்து வாங்க இல்லை ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன் படமே இல்லாமல் வந்து தேட்டரில் போடுக்கணும் அட்வான்ஸ் கூட கிடையாது அப்புறம் ஓடிடி ஓடிடியில் எந்த மாநிலங்களும் ஷேரிங் இல்லை வந்தால் ஷேரிங்கு பணமே இல்லாமல் எல்லாரும் ஓட்டிட்டு அவன் லைப்ரரியில் நம்ம படங்கள் போய் உட்காந்துருக்கு இதெல்லாம் போராடுறதுக்கு உண்டான இது ஒரு சக்தி வந்து எல்லாரும் ஒருங்கிணைந்தான் பண்ண முடியும் இதையெல்லாம் இல்லாமல் விட்டுட்டு என்னோட சண்டை போடுறதுல என்ன நியாயம் இருக்கு என்னோடங்கிறது ஃபப்சியோட சண்டை போடுறதுல எந்த நியாயம் இல்லை எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் அனைத்து விஷயங்களையும் அவங்க கேட்காமலே நான் பண்ணி கொடுத்துருந்துருக்கேன் இப்போவும் நான் பண்ணதேன் எனக்கு அவங்களோட எந்த விதமான யூகமும் இல்லை எனக்கு தமிழ் சினிமா நல்லாயிருக்கும் இன்றைக்கும் நான் கவுன்சிலில் நான் மெம்பர் சேம்பரில் நான் மெம்பர் இல்லை சார் சேம்பருக்கும் கவுன்சிலுக்கும் சண்டை வந்தவங்களும் நான் சேம்பர்லேருந்து ரிசைன் பண்ணி வந்துட்டோம் சார் நான் சேம்பரில் மெம்பர் இல்லை நான் இன்றைக்கும் நடப்பு தகவல் சங்கத்தில் மெம்பர் இல்லை ஒன்லி கவுன்சிலில் தான் மெம்பர் நான் ஏன்னா இது வந்து என் மேலே குற்றச்சாட்டு அவங்க நிர்வாகிகளுக்குள்ளே வந்து புரிதல் இல்ல இல்லாமல் இருக்குது நீங்கள் உங்களை மாதிரி சீனியர்ஸ் அங்கே வர்றதில்லை அதுதான் இப்போ பிரச்சனை அங்கே அவங்க வந்து சின்ன சின்ன பிரச்சனை அவங்களுக்கு நிர்வாகிகள் இருக்குது மேடம் இருக்காங்க அவங்களுக்கு கூட இம்மேலாம் ஒரு கோபம் இருக்கும் அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாத பாவம் இவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் அங்கே நடந்துக்கிட்டு இதை சரி பண்ணி உங்களை மாதிரி இருக்க சீனியர்ஸ் இங்கேருந்து உட்காருங்க இல்ல நான் பேசுகிறது தவறாக இருந்தால் மேடத்தை கூட சொல்கிறேன் உங்க ஈசியில் கூப்பிடுங்க இல்லை ஜென்ரல் போர்டில் கூப்பிடுங்க நாங்கள் என்ன தவறு செய்தோம் ஒரே விஷயம் இப்போ எங்களால் பண்ண முடியாது என்னன்னா ஃபெஃப்சியாக இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட பிரிவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணாதீங்கன்னு சொல்லும்போது எங்களால் பண்ண முடியல முந்நூறு ப்ரொடியூசர்ஸ் இருக்கும்போது முந்நூறு ப்ரொடியூசர் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அது இப்போ நடக்காது அப்புறம் வந்து ஆர்டிஸ்ட் மேலே நீங்கள் வந்து ஒத்துழைப்பை பண்ணும்போது அது ஒரு தடவை பண்ணலாம் தொடர்ந்து பண்ணும்போது எல்லா ஆர்டிஸ்டோடும் எங்களுக்கு எங்களுக்கு தகராறு வருது எல்லாருக்கிட்டும் எங்களுக்கு கெட்ட பேர் வருது அப்போ நாங்கள் யார்கிட்ட போய் ஒர்க் பண்ண முடியும் அப்போ நீங்கள் உங்கள் ப்ரொடியூசர்ஸ் மெம்பரை நீங்கள் கூப்பிட்டு அதை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இல்லை இது வேணால் நான் எப்போ கூப்பிட்டோம் தானு சார் சொன்னார் மேடையில் நான் கூட எனக்கு மேடம் சொன்னதுலேருந்து ரொம்ப மன வருத்தம்னா மத்தவங்க எல்லாம் சினிமாவை காயப்படுத்துறாங்க நம்ம இதை பத்தி பேசவே கூடாதுன்னு நான் வந்து ஆறு மாசம் இது வரைக்கும் பேசவே இல்லை சார் சரி என்ன திட்டாலும் பரவாயில்ல பரவாயில்லன்னு ஆனா அது திட்டத்தை அவங்க என்ன பண்றாங்க ஒரு அளவுக்கு நான் பேச நம்மளோட மௌனம் அவங்களுடைய குற்றச்சாட்டு வந்து நான் சம்மந்தம் தெரிவிச்ச அமராயிடுது அதனாலதான் நான் வந்து நேற்று வந்து என்ன ப்ரெஸ் மீட்ல என்ன நடந்ததுன்னு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நாங்க உள்ளாக்கு இது வரைக்கும் வந்து மிக கேவலமா ப்ரொடியூசர் கவுன்சில் லெட்டர்ல இருந்தே கூட என்ன பொய்யான குற்றச்சாட்டுகளை விமர்சிச்சு அரசுக்கும் எனக்கும் வந்து ஒரு பிளவு ஏற்படுத்த மு முயற்சி என்னென்னவோ அவங்க பண்ற பண்ணுற அவங்க தரத்துக்கு இறங்கி எல்லாமே பண்ணாங்க அதனால் அதை இல்லாமல் இது பண்ணல இப்போ நாங்கள் ஏதோ ஒரு முயற்சி போட்டுருவோம் எங்களுடைய தொழிலாளர்களுக்கு அவன் வந்து கூலியாக இல்லாமல் வந்து ஒரு தொழிலாளராக மாறினங்கிற ஒரு முயற்சிக்கு நாங்கள் ஏதோ பண்ணும்போது அதுக்குள்ளே வந்து அதில் ஏதோ ஒன்று மிஸ்டேக் இருக்கிற மாதிரி வந்து பண்ணி அதை என்னுடைய என்னுடைய இமேஜை இல்லை என்னுடைய சுயமரியாதையை இல்லை என்னுடைய ஒழுக்கத்தை அது குறைக்கவோ அதுக்கு ஒரு நினைக்கும் போது தான் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் வந்தது நான் வந்து ஒன்று மட்டும் என்னால் சொல்ல முடியும் சார் நான் ப பணம் இல்லாமல் இருக்கலாம் இன்னைக்கு படம் இருக்கலாம் இருக்கலாம் ஆனால் சுய ஒழுக்கத்தில் என்னை விட எவனும் இங்கே வந்து உயர்ந்தவனவில் என் சுய ஒழுக்கம் அவ்வளோ சுத்தமானது அவ்வளோ நியாயமானது என்னோடய சுய ஒழுக்கம் அதனால் என் சுய ஒழுக்கத்திலையோ என்னுடைய கேரக்டரையோ அசாரணை பண்ணும்போது அதை எல்லாத்தையும் விட எனக்கு அதுதான் பெருசு என் பதவி என் உயிர் என் சினிமா என் குடும்பம் எல்லாத்தையும் விட என்னுடைய சுயமரியாதை தான் எனக்கு பெருசு என்னுடைய சுய ஒழுக்கத்தின் மேலும் என்னுடைய ந நன்னடத்தையும் மேலும் யாராவது வந்து கல்லறிஞ்சாங்கன்னா நான் அதை திருப்பி அடித்தேன் இதாவது தான் ஏன்னால் இன்னைக்கு கல்லன் வந்து நான் முதல் முதலாக அவர் மேடையில் பேசும்போது சொன்ன வாசகம் இருக்கு கல்லெறிந்தார்கள் வீடு கட்டினோம் தீ வைத்தார்கள் விளக்கேற்றோம் வெளிச்சம் வந்தது அதுதான் அதுதான் எங்களுடைய இது வரைக்கும் இது வரைக்கும் நாங்கள் கவுன்சிலுக்கு அகைன்ஸாக பண்ணதே இல்லை சார் இனிமேல் பண்ண மாட்டோம் அவங்க எங்களை அழிக்க நினைக்காம இருந்தால் எங்களை ஒரு நாங்கள் ஒரு சக்தி நாங்கள் ஒரு வால் இந்த வாலை வச்சு அவங்க எதிரி அடிச்சுக்க போகிறாங்களா இல்லை அவங்களே வெட்டிக்கு போகிறாங்களா அவங்கள்தான் அவங்க தான் முடிவு பண்ணிடணும் நீங்கள் தான் எங்களை வழி சொல்லணும் நன்றி வணக்கம்